நீங்க நம்புறீங்களா பிரதமர் modi பணத்தை வாங்கிட்டு ஒரு ப்ராஜெக்ட் செஞ்சாருன்னு அப்ரூவ் பக்கத்துல உட்கார இவர் இடத்தை தூக்குங்க. இதுலயே தான் eps வாஸ் பாதர்ட்.
ம்.
எதிர் மக்களோட ஆண்டு காலம் ஆச்சு, நீங்க என்ன ஒரு ஆல்டர்னேட்டிவ் இது பண்ண முடியல. ஒண்ணு வெள்ளை சட்டை போட்டாட்டா வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டி கட்டாட்டா நீங்க என்ன ஊழல். ஆனா அவர் மகன் அன்புமணி ராமதாஸ், டாக்டர் அன்புமணி ராமதாஸ் என்ன சொல்றாருன்னா, இல்ல modi எப்ப திருப்பி.
One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from India, the one and only Mister Shekar Iyer அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் டாக்டர் கணேஷ், வணக்கம்
சார். அதே சமயத்தில் தமிழ்நாடுல இன்னும் வந்து செட்டில் ஆகாத மாதிரியே தான் சார் இருக்கு. ஏன்னா வந்து இன்னும் பாட்டாளி மக்கள் கட்சியும் தேமுதிக எந்த பக்கம் போறாங்க அப்படின்னு தெரியல. அது எப்படி சார் இப்ப உங்களுக்கு ஏதாவது அதை பத்தி இன்ஃபர்மேஷன் இருக்கா? ஏன்னா ரெண்டு சைடும் பேசிட்டு இருக்காங்க. அடுத்த மாசம் இந்நேரம் எலெக்ஷனே முடிஞ்சிருக்கும் இல்லையா? செவன்டீன்த் ஆயிடுச்சு, இன்னைக்கு எலெக்ஷன்லாம் ஓட்டு போட்டு தமிழ்நாடு முடிஞ்சிருக்கும். ஆனா இன்னும் வந்து ஒரு எவ்வளவு சீட்டு என்ன அப்படின்றது வந்து பேசாமையே இருக்கிறாங்களே. Is is right stand for B J P? அதுக்கு மேல வந்து பிரைம் மினிஸ்டர் இன்னைக்கு கூட வந்து கோயம்புத்தூர்ல வந்து ஒரு மெகா ராலி பண்ண போறதா வேற சொல்லிட்டு இருக்கிறாங்க. எப்படி சார் பாக்குறீங்க bjpயோட ஸ்டாண்ட் ஆன் தமிழ்நாடு?
தேமுதிக பாத்தீங்கன்னா அவங்க பேச்சுவார்த்தைகள் அதிமுக நடத்தியிருந்தாங்க.
ஆமா.
இதற்கிடையே அதிமுக தரப்புல லிஸ்ட்டை விட்டாங்க, இதெல்லாம் தான் இடங்கள் தேமுதிக நிற்க போகுது.
ம்.
அதுக்கப்புறம் என்ன ரியாக்ஷன் நமக்கு தெரியல.
ம்.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாமக பொறுத்த மட்டும் பாமக தலைமையிலேயே ஒரு ஒரு பிரச்சனை இருக்குது. என்னன்னா, நம்ம பாமகவோட ஃபவுண்டர் டாக்டர் ராம்தாஸ் அவர்கள், எஸ் ராம்தாஸ் அவர்கள் மருத்துவர், அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, நம்ம bjpயோட போக வேண்டாம் அதிமுகவோட போலாங்கிறாரு.
ம். ம். ம்.
ஆனா அவர் மகன் அன்புமணி ராமதாஸ், டாக்டர் அன்புமணி ராமதாஸ் என்ன சொல்றாருன்னா, இல்ல modi எப்ப திருப்பி வரும் பொழுது நம்ம bjpயோட போகுதுதான் ரைட்டு, ஃபியூச்சருக்கு ரைட்டு இது.
ம். ம்.
அண்ட் அதுல என்ன பேசப்படுறதுன்னா, எங்களுக்கு இவர் பன்னெண்டு இடம் கொடுங்க, லோக்சபா தொகுதிகள் கொடுங்க, ஒரு ராஜ்யசபா கொடுங்க, அவர் ஒரு மந்திரி பதவி கொடுங்க modi கேபினெட்ல அப்படின்னு டாக்டர் அன்புமணி ராமதாஸ் பண்ணி பன்னெண்டு கொடுக்க மாட்டாங்க, maybe five or six or seven they may get.
ம். ம்.
So அந்த லெவல்ல போயிடுச்சு இருக்கு.
okay.
இவங்க கட்சிக்குள்ள ஒரு father and son will have to take a decision. அதனால கொஞ்சம் டிலே ஆயிட்டு இருக்கு அங்க. என்ன கேட்டீங்கன்னா தேதி வந்து
ஓகே. டெல்லிக்கு வந்து பேசினதாவும் ஒரு தகவல்கள் வருது சார். அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல உங்களுக்கு. அது ஏதாவது நியூஸ்?
பேச்சுக்கள் பேச்சுக்கள் நடந்துட்டு இருக்கு. பட் என்னன்னா இப்ப பாருங்க, இனிமே மந்திரி ப- பதவியெல்லாம் இப்ப தர முடியாதுங்க.
சரி.
இது வந்தாச்சு, மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட்லாம் வந்தாச்சு. இனிமே எலெக்ஷன் மோடு அடுத்த வர இதுல. ஆனா இப்ப இப்ப தேர்தலுக்கு பிறகு எவ்வளவு சீட்டு ஜெயிச்சுட்டு வர்றாங்க பாமக, அதை பொறுத்து இருக்கு.
ம். ம்.
பட் பாமகவோட அலையன்ஸ் வந்து இதுதான், ஃபேமிலிக்குள்ள எப்படி போகுது என்ன கேட்டீங்கன்னா டேட் வந்துருச்சு, டேட் வந்துருச்சு இல்ல, இனிமே ஃபர்தர் டிலே இருக்காது.
ம். ம். ஓகே.
நான் உடனடியாக அதை பண்ணித்தான் ஆகணும்.
ம்.
இப்போ தேமுதிகலையும் ஒரு பா என்ன என்னன்னா, நம்ம பிரதமர் வந்து எப்போதும் டச்சில் இருக்காங்க பிரேமலதாவோட.
ரைட். ம்.
பிரேமலதா கேப்டன் ரஜினிகாந்த் இருந்த டயத்துல பாருங்க ஒரு இது இருக்குது. ஸோ அவங்களுக்கு முன்னாடியும் சரி இப்போ இவங்களோட போகுதா அவங்களோட போகுதான்னு ஒரு அவ they have to take a decision.
ம். Right. ம்.
அது ஃபுல் ஃபிளெஜ் தான் சொல்லணும், நாங்கள் அதிமுகவோட போறோம்னு.
ம்.
bjp பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா இப்போ டிடிவியோட ஃபைனலைஸ் ஆயிடுச்சு ஆல்மோஸ்ட்.
ஆமா. ம்.
இது இவங்க ops வந்துருவாரு.
ஆமா.
சரி,
டிடிவி ops வந்துட்டாங்க. ஓ ops வருவாரா இல்லையான்னு இன்னும் தெரியல. வந்துட்டாரு. ஆனா ச- அவர் கண்டெஸ்ட் பண்ண போறாரா இல்லையான்னு தெரியல.
இல்லைங்க, ops பாருங்க, they are all small now. A D M K split ஆன admk டாக்டர் இவ நம்ம டிடிவி தினகரன் பாருங்க, ஏஎம்எம்கே வந்து these are small party.
ஆமா. ம்.
இப்போ அவங்க பெரிய இது கிடையாது. பட் இருந்த bjp பொறுத்த மட்டும் அதிகமான தொகுதியில bjp தான் கேண்டிடேட் போட்டாகணும்.
ம்.
தமிழ்நாடை பொறுத்த மட்டும் பாருங்க, it is going to be a bold experiment.
Okay. ம்.
Alliance கிடையாது, பெரிய மேஜர் அலையன்ஸ் கிடையாது. பட் சின்ன சின்ன கட்சிகளோட ஒரு இது நடக்க போகுது. What that small parties will bring may not be very big.
Okay.
But PMK வந்தால் ஒரு பெரிய இதுவாக இருக்கும், dmdk தேமுதிக வந்தால் ஒரு இதுவாக இருக்கும்.
ம்.
But the journey is alone.
ம்.
அவங்க பயணம் bjp பயணம் தனிமை தான். பட் அந்த தனிமையா இருக்கிறது சரி.
ஓகே. ம்.
இப்படிதான் நம்ம ஆல்டர்னேட்டிவ் கிரியேட் பண்ண முடியும் தமிழ்நாட்டில். ஏன்னா பாருங்க, dmk தலைவர்கள் அண்ட் கூட்டணியில எப்போதும் பேசிட்டு இருக்க modi யை பத்தி தான்.
ம்.
So they have acknowledged the opposition is B J P.
okay. Okay. But திமுகக்கு மாற்று bjp தான் அப்படின்ற மாதிரி தான் போகுதா சார்? நீங்க அப்படிதான் பாக்குறீங்களா? AIADMK then is left alone அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்கலாமா? ஒரு ஓரமா நிக்க வச்சுட்டாங்க bjp அப்படின்ற மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கலாமா?
இல்ல, அதிமுக தன்னை அந்த மாதிரி பண்ணிட்டாங்க.
ம்.
அவங்க எதிர்கட்சின்னு சொல்லி கடந்த ரெண்டு வருஷத்துல பெரிய போராட்டம் சொல்லுங்க, தி திமுக எதிர்த்து அதிமுக எதாவது பண்ணாங்களா?
எதுவுமே கிடையாது. ம்ஹும்.
பாதி நேரம் அவங்க சிம்பலுக்கும் கட்சிக்கும் பதவிக்கும் போயிட்டே இருக்குது.
ம்.
அசம்பிளியில இவர் என் பக்கத்துல உட்காரக்கூடாது, ops என் பக்கத்துல உட்காரக்கூடாது, இவர் இடத்தை தூக்குங்க, இதுலேயே தான் eps வாஸ் பாதர்ட்.
ம்.
எதிர் மக்களோட பிரச்சனைகளை மக்கள் இதை பத்தி ஒரு எதிர்கட்சி மாதிரி செயல்படவில்லை.
ஓகே. ம்.
இனிமே இந்த தேர்தலுக்கு பிறகு பாருங்க, அதிமுக எவ்வளவு சீட்டு ஜெயிக்கிறது, Suppose he doesn't get success, அப்ப எடப்பாடியோட லீடர்ஷிப்புக்கே சேலஞ்ச் வந்துடும்.
ம். ம். பட் ஏன் அதிமுக ஒரு கட்டமைப்பு இருக்குல்ல சார். நம்ம எப்பவுமே கட்டமைப்போட இம்பார்ட்டன்ஸை நம்ம வந்து எப்பவுமே பேசுவோம். எப்படி வந்து bjp ஒரு எலெக்ஷன் மிஷினோ, அதிமுக அந்த கட்டமைப்பை வச்சு இன்னைக்கு வந்து மிஸ்டர் eps வந்து ஜெயிக்க முடியாது அப்படின்ற மாதிரி தான் நீங்க பாக்குறீங்களா? அவர் செகண்ட் பிளேஸ்க்கு வர முடியாதா?
அது பார்க்க வேண்டிய இல்ல வர முடியும். அதாவது டெக்னிக்கலா பார்த்தா கட்டமைப்பு இருக்கு, பட் அந்த கட்டமைப்பு அமைப்பு செயல்பட்டு இருக்கணுமே. இந்த உள்பூசல்னால அந்த கட்டமைப்பு எந்த நிலைமைக்கு இருக்குது பாருங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது லோக்சபா தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டசபை தேர்தலுக்கு பிறகு இன்று அதிமுகவின் நிலைமை என்ன? எதிர்கட்சி மாதிரி இருக்குது. அப்படி இருந்ததுன்னா ஏன் அண்ணாமலை கிட்ட கூட்டம் வருது? அவர் கடந்த ஜூலை மாசத்துல பாத யாத்திரா பண்ணி ஒரு போராட்டம் செஞ்சிருக்காரு.
ம்.
இந்த போக போக பார்த்தீங்கன்னா ஒரு இம்ப்ரெஷன் என்ன வந்துருச்சுன்னா, அதிமுக dmk ஒரு ஃப்ரெண்ட்லி இதுல இருக்கிற மாதிரியும், சரி நமக்குள்ளே மாத்தி மாத்தி வரலாம் ஆட்சியில, ஆனா இந்த bjp வர வரக்கூடாது.
ம்.
அதை விடங்க அதிமுகவுக்கு ஒரு பெரிய கேம்பிள் எடப்பாடி என்ன பண்ணியிருக்காரு, நம்ம bjp விட்டுட்டானா நமக்கு சிறுபான்மையர்கள் ஓட்டெல்லாம் தென் மாவட்டங்கள்ல வந்துடும்,
அப்படின்ற ஒரு ஒரு அசம்ப்ஷன்ல தான் அவர் இன்னைக்கு வெளியே போயிருக்கிறது.
அதுதான் மெயின். அவ்வளோ ஈஸியா அவ்வளோ ஈஸியா உங்களுக்கு ஓட்டு ஷிஃப்ட் ஆயிடுமா?
ம்.
இதெல்லாம் ஆவில வச்சுங்க.
ம்.
அடுத்தது அவருக்கு எடப்பாடிக்கு அடுத்து என்ன, what is the option? You are neither here nor there. இது இல்ல
இல்ல, is optionless at this moment of time.
இல்லைங்க, நான் வந்து வேற விதமா I will frame this. என்னன்னா, இந்த லோக்சபா தேர்தல் bjp க்கு எவ்வளவு சீட்டு கிடைக்கிறதோ இல்லை, bjp தொடரும், bjp யோட போராட்டம் தமிழ்நாட்டில் தொடரும்.
ம். ம்.
ஆனா அதிமுகவுக்கு எடப்பாடி எடப்பாடி தலைமையில ஒண்ணு இந்த தேர்தலில் ஒன்றும் வரல வச்சுக்கோங்க, it will be danger for Edappadi and for AIADMK.
ம். AIADMK அழிஞ்சு போறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு தான் பாக்குறீங்க.
இல்ல இருபது அழிஞ்சு போகாதுங்க, அந்த கட்சி வேற விதமா ரீ இதாயிடும்.
ஓகே.
அரசியல் கட்சிகள் எதுவும் அழிவதில்லை, அதெல்லாம் திருப்பி ரீ குரூப் ஆகி வேற மாதிரி வரும்.
ஓகே. ம்.
அந்த மாதிரி வேற மாதிரி வந்துச்சுன்னா பாருங்க, அப்போ bjp வந்து தமிழ்நாட்டில் they are not going to reduce interest. பிரதமர் மேட் it clear, நம்ம போராடுவோம், will be there. அதனால தான் பாருங்க திமுக ஆக்டர் விஜய் போல இவர்களெல்லாம் இறக்கியிருக்காங்க.
Okay
They have brought those forces so that anti D M K vote split ஆச்சுன்னா dmk க்கு லாபம் இருக்கும்.
சார், அப்போ இன்னைக்கு last and final one minute thought sir, is this going to be between D M K and B J P in this twenty twenty four or A D M K will also participate என்ற மாதிரி பாக்குறீங்களா? எப்படி சார்?
இல்லை, A D M K will also be there, but that largely to split the anti D M K votes.
Okay.
But இன்றைக்கு தமிழ்நாட்டில் it is definitely ஒரு இது பார்த்தீங்கன்னா bjp தான் எதிர்கட்சின்னு அந்த dmk தலைவர்களே சொல்றாங்க.
ம்.
எங்களை ஆட்சிக்கு, கட்சிக்கு அண்ட் கொள்கைகளுக்கு எதிர்த்து போராட்டம் எதிர்த்து தான் bjp தான் எங்களுக்கு எனிமி நம்பர் ஒன் அவங்க டிக்ளேர் பண்ணிட்டாங்க. ஆனா இது
சார், அப்ப அந்த எலக்டோரல் பாண்ட்ஸ் வந்து ஒரு ப்ராப்ளம் ஆகுமா சார் bjp க்கு? எப்படி சார்? ஏன்னா வந்து இன்னும் ஒரு மாசம் கூட இல்லை எலெக்ஷனுக்கு. எப்படி பாக்குறீங்க? ஒரு ஒரு இஷ்யூ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா வந்து mallikarjun kharge பேசியிருக்கிறார், rahul gandhi பேசுறாங்க. இப்ப எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமா நீங்க சொல்ற அந்த மேட்சிங்கை எடுத்து வச்சு நிறைய பேச ஆரம்பிக்கிறாங்களே.
Will this be a black mark on B J P?
இல்ல, அவங்க பேச ஆரம்பிக்கிற காரணம் என்னன்னா, இதுவரை ஒரு ஊழல் குற்றச்சாட்டு பிரதமர் மேல நீங்க சொல்ல முடியாது.
ம். ஓகே.
நீங்க நம்புறீங்களா பிரதமர் modi பணத்தை வாங்கிட்டு ஒரு ப்ராஜெக்ட் செஞ்சாருன்னு, அப்ரூவ் பண்ணாருன்னு?
இல்ல சார். அதுல வந்து எனக்கு வந்து அத அத அது மாரி சொல்ல
அவர் குடும்பத்தை பாருங்க, அவர் குடும்பத்தோட தொடர்பே கிடையாது. அவர் பணம் வச்சு என்ன பண்ணுவாரு? அவருக்கு வர கிஃப்ட்ஸ் எல்லாமே ஆக்ஷன் பண்றாரு. அது மகளிர் படிப்பு திட்டத்துக்கு போகுது.
ம். ஓகே.
அவருக்கு அங்கங்க போகும்போது அவர் கொடுக்குறாங்க பாருங்க, மெமெண்டோஸ், கிஃப்ட், அது அதெல்லாமே ஆக்ஷன் ஆகுது. வருடா வருஷம் வருஷம் ஆக்ஷன் ஆகிட்டு இருக்கு. நல்ல இதுவாக இருந்தால் மியூசியமுக்கு போகுது.
ம்.
ஒண்ணுமே தனக்கா வச்சுக்கிறது கிடையாதுங்க.
சரி.
ஆனா தேதியில bjp அமைச்சர்கள் பணத்தை வாங்கிட்டு சொத்து சேர்த்து பாருங்க, கட்சிக்கு பணத்தை வந்தா அமைச்சர் என்ன பண்ணுவாங்க?
ம். <laughs> ம்.
இங்க இங்க பாருங்க, உங்க கம்பெனிக்கு பணம் வந்தா உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது?
நமக்கு ஒண்ணும் கிடைக்காது. கம்பெனிக்கு தான் கிடைக்கும்.
கிடைக்கும். அப்படி இருக்கும் பொழுது இந்த குற்றச்சாட்டு ஒட்டிக்காதுங்க.
ம்.
இவ இதை இதை இவங்க பெருசு பண்ற காரணம் என்னன்னா, bjp யோட ஸ்ட்ராங் பாயிண்ட் என்னன்னா corruption free government, no scams.
ம்.
அது அந்த இதை எப்படி பங்க்சர் பண்றது? அதனால bjp எதிர்த்து இருக்கிறவங்க, பிரதமர் modi எதிர்த்தவங்க ஏதோ ஒரு ஃபிகர்ஸை கொண்டு வந்து அது கூட ஒன்றும் ஃபைனலாக கரெக்டாகல.
ம். ம்.
அதனால தான் ஹரிஷ் சால்வே போல வழக்கறிஞர்கள் ஸ்டேட் பேங்க் தரப்புல இருந்து அவங்க வாதாடும் போது சுப்ரீம் கோர்ட்ல கேட்டாங்க, நாங்க பேட்ச் எல்லாம் பண்ணி கொடுக்கட்டுமா?
ம்.
இல்ல இல்ல, நீங்க இருக்கிற டேட்டா அப்படியே கொடுங்க.
டேட்டா ரா டேட்டாவ குடுத்துருங்க அப்படின்ற மாரி தான் வந்து
ரா டேட்டால பாருங்க, என்ன ஒரு சில கம்பெனி பேர்கள் இருக்க போது இவ்வளவு பணம் இருக்க போகுது, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா bjp க்கு இவ்வளவு இவ்வளவு வந்தது இருக்க போறது. இது அங்க கொடுத்தவங்களா? எப்ப கொடுத்தாங்க? ரெய்டு ஆன பிறகு கொடுத்துருந்தா அதுக்கு என்ன சொல்வீங்க? இல்ல இல்ல இன்னும் இன்னும் பணம் கொடுக்கறதுக்காக ரெய்டு போட்டாங்களா? இதுல பாருங்க இதுல பாருங்க இன்னும் நிறைய இன்வெஸ்டிகேஷன் பண்ணாம குற்றச்சாட்டுகளை சொல்லி மக்கள் மத்தியில bjp எங்களை மாதிரி ஊழல், நாங்க ஒண்டி ஊழல் இல்லை.
<laughs> ம்.
ஏன்னா ஊழலை பத்தி பேசுற தகுதி இன்னும் காங்கிரஸ் எப்படி இருக்குது சொல்லுங்க. ஏங்க காங்கிரஸ் பார்ட்டிக்கு சொந்தமான நேஷனல் ஹெரால்டே தங்க பேர்ல மாத்தினவங்க இந்த காந்தி குடும்பம், இவங்க ஊழலை பத்தி பேசுறாங்க.
ம்.
என்னங்க தமிழ்நாட்டுல இருக்கிற dmk இப்ப பாருங்க, இந்த மத்த ரீஜனல் பார்ட்டிஸ்லாம் அவ்வளவு பேசல.
ம்.
எலக்ட்ரானிக் பாண்டை பத்தி dmk பேச முடியுமா?
ஆ பேச முடியாது. ஏன்னா வந்து அவங்களும் வந்து
வெள்ளை சட்டை போட்டாட்டா, வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டி கட்டாட்டா நீங்க என்ன ஊழல் இது அது குற்றச்சாட்டு தொடாதா?
ம்.
என்னங்க ஒவ்வொருத்தரும் கோர்ட்ல போய் ரிலீஃப் வாங்கிட்டு அங்கே ஆட்சி ஓடிட்டு இருக்கு.
நிச்சயமா.
அது இல்லைங்க, பிரதமரோட ஸ்ட்ராங் பாயிண்ட் இது.
ம்.
நீங்க பிரதமர் ஊழல் வாங்கியிருக்காரு நீங்க சொன்னீங்கன்னா கோர்ட்ல கேஸ் போடுங்க. அது சொல்ல முடியாதுங்க, மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க.
ம். நிச்சயமா. ஓகே.
சார், உங்களுக்கு ஒரு சொசைட்டில டாக்டர் கணேஷ்க்கு ஹேஸ் அன் இமேஜ், ஒரு பீப்புள் பர்செப்ஷன் ஆஃப் இன்டிகிரிட்டி இருக்குது.
ம்.
அண்ட் உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் hard working people who believe in integrity. அவங்க மேல சும்மாவாதி அவனா வந்து ஏதாவது சொன்னா அது மக்கள் ஏத்துப்பாங்களா? Will the society accept? They won't.
They won't. ம்.
Right sir.
நீங்க ராது ராவு பழகம்லாம் உழைக்கிறீங்க, மக்கள் நலனை செய்கிறீங்க, பல திட்டங்களை கொண்டு வந்திருக்கீங்க, மக்களுக்கு அந்த திட்டங்கள் போயிருக்குது. தேர்தல் முன்னாடி ஒரு மாசம் முன்னாடி இவனும் ஊழல் என்ன மாதிரி, ஏன்னா அவர் சொல்லிட்டே போறாருல்ல இவங்க ஊழலை பத்தி எல்லாம்,
ஆமா, நிச்சயமா. ம்.
அது அது பங்க்சர் ஆகுமான்னு பாக்குறாங்க.
சார், மகாராஷ்டிரால இப்ப எப்படி சார் நம்ம வந்து பார்க்க வேண்டியதா இருக்கு? மகாராஷ்டிரால வந்து ஓரளவுக்கு செட்டில் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி நம்ம வந்து பார்க்கலாமா? ரொம்ப ஒரு இழுபறியா தான் இருக்கு. கடைசியில வந்து is this a win for B J P? நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல பாருங்க, bjp வந்து அதிகமான இடத்துல நிற்க போறாங்க. இன்னும் ஆஃபீஷியலா ஒப்பந்தங்கள் ஒன்றும் ஆகலைங்க.
ஆமா.
அதே சைடு ஆப்போசிஷன் சைட்லயும் பார்த்தீங்கன்னா சிவசேனா கேண்டிடேட் எல்லாம் போட வேண்டிய இடத்துல போட்டாங்க. அதாவது உத்தவ் தாக்கரேயோட சொல்ற கட்சி சேனா, அங்கேயும் பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்கு.
ம். ம்.
ஆச்சு, இப்ப தேதிகள் நேத்திலேருந்து வந்த பிறகு இனிமேல் டிலே பண்ண முடியாது.
ம். ஆமா. ம்.
ஒன்று ரெண்டு சீட்டு இது பண்ணுவாங்க. ஆனா எந்த இதை பார்த்தாலும் bjp யோட கூட்டணி இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா தான் இருக்குது,
ஓகே, bjp கூட்டணி தான் அங்க ஸ்ட்ராங் அப்படின்ற மாதிரி தான் நீங்க பாக்குறீங்க.
ஸ்ட்ராங்கா இருக்குது. அண்ட் இன்னொரு ஏன்னா சிவசேனா ஸ்பிளிட் ஆயிருக்குதுங்க. uddhav thackeray கிட்ட ஆட்கள் இல்லை, சரத் பவார்கிட்டயும் ஆள் கம்மி.
சரி. சரி. ம். ம்.
காங்கிரஸ்ல பாத்தீங்கன்னா பல காங்கிரஸ் தலைவர்கள் bjp வந்துட்டாங்க,
ம். ஆமா. ம்.
அது பெரிய பெரிய தலைவர்கள்லாம்.
ஓகே.
ஏன்னா காங்கிரஸை பொறுத்த மட்டும் எந்த அதுக்கு இவர் rahul gandhi யில காங்கிரஸ் என்ன செய்ய போகுதுன்னு ஒரு இது வந்துருச்சு. ஓவரால் பார்த்தீங்கன்னா கூட பாருங்க, ஆப்போசிஷன் இந்த தரம் way they could have prepared for this, not prepared.
ம்.
பத் பத்தாண்டு காலம் ஆச்சு, நீங்க என்ன ஒரு ஆல்டர்னேட்டிவ் இது பண்ண முடியல, ஒன்றும் பண்ண முடியல. அப்புறம் rahul gandhi சொல்ற ப்ராமிசஸ் இருக்கு பாருங்க, முப்பது லட்சம் பேருக்கு வேலை போட்டு கொடுப்போம்.
ம்.
கவர்மெண்ட்ல இனிமே எங்கெங்க வேலை?
ம்.
அது அதாவது அவர் நீங்க பாருங்க, ப்ராமிஸ் பண்ணிட்டே போகலாம், ஆனா மக்கள் நம்பணும் இல்ல.
ஆமா.
Your your spouse has to believe what promises you give her,
Of course. ஆமா.
and you should not be, அதை சொல்லுவாங்கல்ல, அதாவது high on promises but short on டெலிவரிம்பாங்க.
ம். ம்.
டெலிவர் பண்ணும்போது கம்மியா இருக்குது. பட் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ அதனால தான் பிரதமர் என்ன பண்ணாரு, இவங்க ஒரு ப்ராமிஸ் ப்ராமிஸ் சொல்லிட்டு இருக்கோம், அவர் கேரண்டி கொடுத்தார். அதாவது என்ன, எங்க கட்சி சொல்வதை கேரண்டிக்கெல்லாம் நான் ஒரு கேரண்டி தர கட்டாயம் அதை நிறைவேறப்படும்.
ஓகே. ஸோ டிக்ளேர் பண்ணிட்டாங்க. So the war is between D M K and B J P அப்படின்ற மாதிரி நம்ம வந்து பேசி இந்த இந்த தொகுப்பை வந்து நிறைவு செய்யலாம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் சார். அதுவரை நன்றி, வணக்கம்.
One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.